இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் March 13. சோதனையில் ஜெயித்திட முடியும். நாம் சோதிக்கப்படுவதற்கும் பாவம் செய்வதற்கும் இடையில் பெருத்த வித்தியாசம் உண்டு. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14, 15வது வசனங்கள் இவ்வித்தியாசத்தை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அவ்வசனம் கூறுவது யாதெனில், அவனவன் தன் தன் இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். நம் மாம்சத்தில் இருக்கும் இச்சையானது கற்பந்தரிக்க அனுமதிக்கப்படும் மட்டும் நம் இருதயத்தில் ஒருபோதும் பாவம் பிறந்திட முடியாது. நம் மனதை தூண்டும்படி இச்சை மேலே பொங்கி வரும்போது நாம் சோதிக்கப்படுகிறோம். அவ்வேளையில் அச்சோதனைக்கு நம்முடைய மனதை சம்மதிக்க செய்துவிட்டால் அச்சமயத்தில்தான் கருத்தரித்தல் ஏற்பட்டு பாவமும் பிறந்து விடுகிறது. நாம் சோதிக்கப்படுவது நம்மை எவ்விதத்திலும் தீமையாக்கிட முடியாது. நம்மை போலவேதான் இயேசுவும் சோதிக்கப்பட்டார். ஆனால் அவர் எவ்விதத்திலும் ஒரு தடவை கூட பாவம் செய்யவே இல்லை. இது நிமித்தமே அவர் முற்றிலும் பரிசுத்தமுள்ளவராய் இருந்தார். அவர் எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது என்றும் எல்லா விதத்திலும் அவர் நம்மைப் போலவே சோதிக்கப்பட்டார் என்றும் வேதம் இயேசுவை சுட்டிக்காட்டி போதிக்கிறது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம், 4வது அதிகாரம் 15வது வசனம். இவ்வாறு மிக துல்லியமாக இயேசு நம்மை போல அப்படியே சோதிக்கப்பட்டார். இருப்பினும் அவரோ ஒருபோதும் பாவம் செய்யவே இல்லை. அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது கிறிஸ்து மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். ஆம், அவர் நம்முடைய மாம்சத்தை உடையவராய் இருந்தும் தன் ஜீவகாலம் முழுவதும் தன் ஆவியை அவர் தூய்மையுள்ளதாய் காத்து கொண்டார். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவர் ஜெயம் பெற்றது போலவே நாமும் ஜெயம் பெற முடியும் என்ற நம்பிக்கையின் ரகசியம் இங்குதான் அடங்கி உள்ளது. ஜெபிப்போமா? பரம தந்தையே, எங்களைப் போல் சோதிக்கப்படக்கூடிய மாம்சத்தில் வெளிப்பட்டு பாவத்தை ஜெயித்த ஆண்டவர் இயேசுவை போல் நாங்களும் ஜெயித்திட அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.